அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு golden maths இன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு, அசல் 1000த்திற்கு 10% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. கேள்வியிலேயே தெளிவாக சொல்லிட்டாங்க, இது ஒரு கூட்டு வட்டி கணக்கு. கூட்டு வட்டியில கூட்டு தொகையை நம்ம முதல்ல கண்டுபிடிப்போம். கூட்டு தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான formula A P into 1 plus R by 100 whole power n. இங்க P அப்படிங்கிறது அசல் தொகையை குறிக்குது, ஸோ 1000 ரூபாய். 1 ப்ளஸ் R அப்படிங்கிறது வட்டி சதவிகிதத்தை குறிக்குது, ஸோ 10/100. N அப்படிங்கிறது வருடத்தை குறிக்குது, ஸோ 2. இங்கே உள்ள ஒரு ஜீரோவுக்கு இங்கே உள்ள ஒரு ஜீரோவை அடிச்சிடலாம். 1000 அப்படியே இருக்கட்டும். இதை குறுக்கு பெருக்கல் பண்ணுறேன். ஓர் 10 10, 10ஓட 1 கூட்டுனா 11, ஸோ 11/10. மேலே ஸ்கொயர் இருக்கிறதுனால 11/10 ரெண்டு வாட்டி எழுதிக்கிறேன். இங்கே உள்ள ரெண்டு ஜீரோவுக்கு இங்கே உள்ள ரெண்டு ஜீரோவை அடிச்சிடலாம். 11ஐயும் 11ஐயும் பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது 121. அதோட 10 பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது 1210. 1210 அப்படிங்கிறது கூட்டு தொகையை குறிக்குது. நமக்கு வேண்டியது கூட்டு வட்டி மட்டும்தான். ஸோ கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும்னா ஏலேருந்து பியை கழிக்கணும். அதாவது 1210லேருந்து 1000 நாம் கழிச்சிடணும். ஸோ நமக்கு மீதி கிடைக்கிறது 210 ரூபாய். ஸோ கூட்டு வட்டியாக நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை 210 ரூபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.